இவங்க சினிமாவிலையும் நடிகையாக இருக்கிறதால சினிமா பிரபலங்களுக்கு யாருக்காவது இவங்க வந்து போதைப் பொருளை விற்பனை செஞ்சுருக்காங்களா? இப்போ வந்து இந்த நடிகை மீனா சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் அவங்க நடிகர்களுக்கு தொடர்பு இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிய வரும். விஷயம் என்னென்னா, இவங்க வாட்ஸ்அப் குரூப் மட்டும் இல்லை, இவங்க வந்து கஸ்டமர்லாம் அந்த போதைப்பொருள் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க கஸ்டமரை வந்து பிடிப்பாங்கல்ல, நம்ம இதை விற்கணும் அப்படின்றதுக்காக.
ஆமா, ஆமா. ம்.
அதுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்ஸ்டாகிராம் மூலயமா நிறைய பேரை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் போயிட்டு இந்த மாதிரி அப்ரோச், நார்மலாக ஒரு நடிகை பேசுகிறாங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நடிகை மெசேஜ் பண்ணுறாங்க, நீங்கள் ரிப்ளை பண்ணுவீங்களா?
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து இவங்க வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்க யார், என்ன படங்களில் நடிச்சிருக்கோம், சீரியலில் இந்த மாதிரி நடிச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட அப்படியே பேசுறது. அந்த வழக்குக்கும் இந்த நடிகை மீனா கைது செய்யப்பட்ட வழக்குக்கும் ஒரே ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மெத்தபெட்டமைன் அப்படின்றது தான். அவங்க வந்து மெத்தபெட்டமைனை கடத்துனாங்க அப்படின்ற வழக்கு அது. இதுக்கு மெத்தபெட்டமைனை அவங்க வந்து இவங்க விற்றாங்க அப்படின்ற ஒரு வழக்கு தான் இது. ஸோ இதன் அடிப்படையில் இந்த மீனா கிட்ட விசாரணை நடத்துனதில் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அந்த அந்த பப் நடத்தக்கூடிய நிர்வாகத்துக்கு தெரியாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
தெரிஞ்சிருக்குல்ல.
ஆனால் இது எல்லாமே நடக்கிறது எதுவுமே லீகலாக நடக்கலை. இப்போ வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு பப் நடத்துகிறோம், அதுக்கான லைசன்ஸ் வாங்கி அவங்க நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதில் உள்ள என்ன நடக்குது அப்படின்றது வெளியே யாருக்குமே தெரியாது. பெரிய அளவில் அங்கே வெளி ஆட்கள் அலோவ் பண்ணவே மாட்டாங்க. போதைப் பொருளை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்றத வந்து இவங்க எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சின்ன 10 கிராம் பாக்கெட்டில் ஒரே ஒரு சின்னதாக தான் இவங்க இது பண்ணுவாங்க. இவங்களுடைய மொபைலை வந்து காவல்துறையினர் வந்து பறிமுதல் பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
அதுதான். ம்.
அதில் யார் யாரெல்லாம் அதில் இருக்காங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட்டே போலீஸ் வந்து தயார் பண்ணியிருக்காங்க.
இன்னும் அத அறிக்கையிடல. இப்ப அதுதான் நானும் கேட்க வந்தேன்.
இன்னும் அதை வந்து வெளியே சொல்லலை. அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் போதைப் பொருளுடைய புழக்கமானது அதிகரித்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு உண்மை வெளிவந்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலான இளைஞர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையினர் என்னதான் நடவடிக்கை எடுத்தாலும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு சவாலான சூழல் தமிழ்நாட்டில் நிலவிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில நடிகை மீனா அப்படின்றவங்க சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மாலில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து போதைப் பொருளும் காவல்துறையினர் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இந்த விஷயம்தான் இப்போது சோசியல் மீடியாவில் பெரிய அளவு பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். யார் அந்த நடிகை மீனா அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன ஆகாஷ், போதைப்பொருள் விவகாரம் வந்து பெரிய அளவில் பூதாகரமாக தமிழ்நாடு முழுவதும் வெடிச்சிருக்கு. குறிப்பாக Chennai யில் வந்து இது வந்து எல்லா இடத்துலையுமே பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு. இது
ஆமா, ஆமா, ஆமா ப்ரோ. இதுல வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போதைப் பொருள் நெறைய பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது யார் யார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க?
இந்த விவகாரம் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, Chennai ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மாலுக்கெலாம் போகும்ல, அந்த மாலில் வந்து துணை நடிகை மீனா அப்படின்றவங்க வந்து இருக்காங்க.
ம். மால். ஓகே. ம். ம். ஓகே.
அவங்கக்கிட்ட வந்து போதைப்பொருள் இருக்குது அப்படின்னு காவல்துறையினருக்கு அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்துக்கு தகவல் வருது.
ம். ம். ஓகே.
இந்த தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் வந்து நேரடியாக அந்த இடத்துக்கு போகிறாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் வருதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, சம்பவ இடத்துக்கு போயிட்டு அதை பற்றி விசாரிக்கலாம் அப்படின்னு போகிறாங்க.
போய் அந்த இடத்த இது பண்ணுப்பாங்க.
அந்த இடத்துல வந்து இந்த நடிகை மீனா, எஸ்தர் அப்படின்ற மீனா, அவங்க பேர் வந்து முழு பேர் வந்து எஸ்தர், சரிங்களா?
ம். மீனா. ம்.
எஸ்தர் என்கிற மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து கோவிலம்பாக்கத்தை சேர்ந்தவங்க. கோவிலம்பாக்கத்துலேருந்து இவங்க வந்து நிறைய சீரியல்லாம் நடிச்சிருக்காங்க.
ம்.
டெடி அப்படின்ற படத்தில் கூட நடிச்சிருக்காங்க.
ம்.
சீரியலில் பெரிய அளவில் வாய்ப்புகள் இல்லாததாலையும் அதில் பெரிய வருமானம் வர்றதால, அதாவது ஒரு சீரியல் தான் இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க. முன்னாடியெல்லாம் படத்தில் நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எதுவும் வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற காரணத்தினால இந்த திருமணங்கள்லாம் வரவேற்பு நிகழ்ச்சி நடத்துவாங்கல்ல, இந்த பொண்ணு மாப்பிள்ளையை வர வச்சுட்டு வருவாங்க.
ம். பொண்ணு மாப்பிள்ளை வரவேற்கிறது. ம்.
அதில் வந்து இந்த டான்ஸ் ஆடுவாங்க பாரு முன்னாடி.
ம்.
ஸோ அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் இவங்க எடுத்து நடத்திட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் பப்பு அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இவங்க போயிட்டு வந்திருக்காங்க.
ம்.
ஸோ அந்த இடங்களில் தான் இவங்களுக்கு வந்து இந்த போதைப்பொருள் பழக்கமானது பழக்கமாக இருக்குது. அந்த இடங்களில் இவங்களுக்கு அந்த பழக்கம் ஏற்பட்டதுக்கப்புறம் அங்கே ஒரு நபர் வந்து இவங்களுக்கு வந்து பழக்கம் ஏற்படுது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து கஸ்டமர்களை வந்து பிடிச்சி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சேல் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க.
ம். யார் கேட்டிருக்காங்க இது?
இந்த நடிகை கிட்ட வந்து அங்கே ஒரு நபர், ஏதோ ஒரு நபர், அது யாருன்னெலாம் தெரியல.
நபர் கேட்டிருக்காங்க. ம்.
ஆனால் அந்த மாதிரி இவங்க தான் அந்த போலீஸோடைய விசாரணையில் இந்த மாதிரி இவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு நபர் தான் எனக்கு வந்து இந்த மாதிரி பழக்கமானாங்க, பப்பில் தான் எனக்கு பழக்கமானாங்க, அங்கே தான் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து போதைப் பொருளுக்கு நானும் பழக்கமானேன், அதை விற்றா நம்மளுக்கு நிறைய காசு கிடைக்கும் அப்படின்னு நினச்சி தான் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த மாரி சொல்லியிருக்காங்க. ஓகே. ம். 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 ம்.
முதல்ல அந்த நபர் வந்து இவங்கக்கிட்ட தொடர்பு கொண்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது.
ம்.
அந்த குரூப்பில் வந்து நிறைய அதுக்கான இந்த போதைப் பொருள் வாங்குறதுக்கான கஸ்டமர்கள் இருக்காங்க.
ம்.
குறிப்பாக இவங்க எந்த மாதிரியான போதைப் பொருள் விற்கிறாங்கன்னா ரொம்பவே வீரியத்தன்மை. இப்போ வந்து இப்போ நம்ம டாஸ்மாக்கு, கள்ளச்சாராயம், கஞ்சா, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ வந்து நம்ம பெரிய அளவில் பேசக்கூடிய விஷயமா இருந்திருக்கும். மது விலக்கு கொண்டு வரணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இப்போ நிறைய போயிட்டுருக்கு.
ம்.
ஆனால் இதை விட ரொம்ப சீரியஸான விஷயமாக தான் இது இருந்துகிட்ருக்கு. குறிப்பாக இந்த போதைப் பொருளுடைய பேர் என்ன அப்படின்னா மெத்தபெட்டமைன் அப்படின்னு சொல்லுவாங்க.
மெத்தபெட்டமைன்.
மெத்தபெட்டமைன் அப்படின்றது வந்து ஒரு பிசின் பார்த்துருப்பீங்களா, ஜெல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஒரு மூலக்கூறுகளாலான ஒரு போதைப்பொருள்.
ஜெல் மாரி.
இது வந்து வந்து நிறைய இடங்கள்ல வந்து இந்த ஃபேக்ட்ரிகளுக்கெல்லாம் ஒரு சில இடங்கள்ல வந்து இது பயன்படுத்தியிருப்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரியான ஒரு போதைப் பொருள் இது வந்து இது ரொம்ப வீரியத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடியதால் இதை பயன்படுத்துறது வந்து உடல்நிலைக்கு ரொம்பவே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து மூளையில் பெரிய அளவில் இது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட மருத்துவர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க.
போதைப் பொருள்னாலே சர்ச்சையாகவே இருக்குது. அது இல்லாமல் இதில் வந்து திரைத்துறையிலையும் இருக்குது, திரைத்துறையிலையும் நடிக்கிறவங்களும் வந்துட்டு சர்ச்சையிலையும் வந்து சிக்கிட்டு இருக்காங்க. இதில் முக்கியமான புள்ளிகளுக்கெல்லாம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு இருக்குங்களா?
இப்போ வந்து இவங்க வந்து இப்போ தான் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா?
ஓகே.
கடந்த 9ஆம் தேதி தான் இவங்களை வந்து ஒரு மாலில் வச்சு அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
இவங்கக்கிட்ட விசாரித்ததில் ஒரு 4 பேரோட பேர் மட்டும் தான் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா?
யார் யார்
அவங்க வந்து திருமங்கலத்தை சேர்ந்த ராஜேஷ், லோகேஷ், அப்புறம் வந்து கிரிகிரி அப்படின்னு ஒரு 4 பேரோட பேரை சொல்லியிருக்காங்க.
இவங்கெல்லாம் யார்?
இவங்கெல்லாம் வந்து இவங்க தான் வந்து இவங்க இந்த நடிகை, சின்னத்திரை நடிகர் அங்கே மீனா இருக்காங்கல்ல, இவங்களுக்கு வந்து இந்த போதைப் பொருளை இவங்க கொடுக்குறது, சப்ளை பண்ணக்கூடிய அந்த 4 பேர் சொல்லியிருக்காங்க.
ஓகே. சப்ளை பண்ணுறது.
அந்த 4 பேரும் கூட சப்ளையர்ஸ் தான்.
ஓகே.
மெயினாக போதைப் பொருளை மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து விற்கிறவங்களோ இல்லை அந்த டீலரோ கிடையாது. இந்த 4 பேரும் இவங்க வந்து இவங்களை எப்படி காவல்துறை கைது செய்கிறாங்கன்னா, ஒரு ஐடி கம்பெனிக்கு கீழே இவங்க ஒரு நபர் வந்து அங்கே ராஜேஷ் என்ற நபர் வந்து தனியாக நின்றுட்டுருக்காரு. இதை காவல்துறையினர் பார்க்குறாங்க. ஒரு நபர் வந்து தனியாக நின்றுட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. கூப்பிட்டு விசாரணை செய்ததில் அவர்கிட்டையும் ஒரு 5 கிராம் அளவிலான ஒரு மெத்தபெட்டமைன் பாக்கெட் வந்து இவர்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் இவரையும் கைது பண்ணுறாங்க. ஸோ இதை லிங்க் பண்ணி பார்க்கும்போது இந்த மீனாவுக்கும் இந்த ராஜேஷ் என்ற நபருக்கும் தொடர்பு இருக்கிறத காவல்துறையினர் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மீனாவும் சொல்கிறாங்க, இவங்க தான் எனக்கு பண்ணாங்க, இவங்க தான் எனக்கு வந்து இந்த போதைப் பொருளை கொடுத்தாங்க, இவங்ககிட்ட தான் வாங்கினேன் அப்படின்ற ஒரு டீட்டெயில்டும் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணையை நடத்திட்டு இருக்காங்க. மீனாவை வந்து புழல் சிறையில் அடைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இந்த ஒரு சின்ன ஒரு 4 பேர், இவங்க வந்து ஒரு நடிகை, இவங்க 5 பேருக்குள்ளே மட்டும்தான் இந்த விஷயம் நடந்திருக்கா அப்படின்னா நிச்சயமாக அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு காவல்துறையினரும் சொல்கிறாங்க. ஏன்னா இது ஒரு பெரிய நெட்வொர்க்காகவே நடந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
நைஜீரியாவை சார்ந்த ஒருத்தரை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ வந்து நைஜீரியாவை சேர்ந்த நபர்கள் வந்து தமிழ்நாட்டில் பல இடங்களில் போதைப்பொருள் சம்பந்தமாக நடக்கக்கூடிய அந்த குற்றங்களில் பெரிய அளவில் தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்கள் நைஜீரியாவை சேர்ந்த நபர்கள் இருந்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ஒருவேளை அங்கே இருக்கிறவங்களுக்கு டீலிங்கில் இங்கே வருதுங்களா?
இல்லை பெரும்பாலும் சமீபத்தில் கூட ஒரு தனியார் கல்லூரியில் நைஜீரியாவை சேர்ந்த நபர்கள் வந்து கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணாங்க அப்படின்ற ஒரு செய்திகள் வந்துச்சு.
இல்லை. ம். ஆமாம். ஏன்னா அந்த மாணவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி தனியார் கல்லூரிகளில் எல்லாருக்குமே இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அவங்களும்.
இவங்களோட டார்கெட் என்ன இருக்கும் அப்படின்னா, கல்லூரி மாணவர்கள் ஐடியில் வேலை செய்கிறாங்கல்ல, ஐடி ஊழியர் நிறைய சம்பளம் வாங்குவாங்க அவங்களாம்.
ஊழியர்கள். ம்.
ஸோ இவங்களெல்லாம் அவங்க வந்து டார்கெட் பண்ணி வச்சுருப்பாங்க. கொஞ்சம் பணம் செலவு பண்ணக்கூடிய ஒரு நபர்களை தான் இவங்க தேர்ந்தெடுப்பாங்க.
செலவு பண்ணக்கூடிய. ம்.
ஏன்னா இவங்க கிட்டேருந்து அந்த இவங்க வந்து எப்படி இருந்தாலும் அந்த போதைப் பொருட்களை விலை உயர்ந்ததாக தான் விற்பாங்க.
ம்.
ஸோ அதை வாங்கக்கூடிய நபர்களை தான் இவங்க வந்து டார்கெட் பண்ணி பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் பெரிய அளவில் இந்த போதைப் பொருட்கள் புழக்கம் இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ கூட இந்த ராஜேஷ்ன்ற நபரை கைது பண்ணது வந்து ஐடி கம்பெனியோட வெளியே தான். ஸோ அவங்க வந்து வெளியே வரும்போதோ இல்லை அவங்க ஒர்க்கை முடிச்சுட்டு போகும்போதோ இவங்க போயிட்டு அந்த மாதிரியான இதை கொடுக்கறது, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க.
நம்ம பப்புலேயே நீங்கள் இதை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டீங்க. ஏன் இது பப்பில் இருக்கிறவங்க மேனேஜர்ஸ் சம்திங் யாருமே இதை வந்து பார்க்கலையா?
ஸோ இது எல்லாமே அந்த அந்த பப் நடத்தக்கூடிய நிர்வாகத்துக்கு தெரியாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஏன் கொஞ்சம் கூட அதை கம்ப்ளைண்ட் பண்ணல? தெரிஞ்சிருக்குல்ல.
சரிங்களா? காவல்துறையினரும் அதுக்கப்புறம் எந்த பப்லாம் நடக்குதுன்னு அப்படின்ற ஒரு விசாரணையை நடத்தி அவங்க மேலே நடவடிக்கையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பெரும்பாலான இடங்கள்ல வந்து இது வந்து வெளியே தெரியாமல் சட்டத்துக்கு புறம்பாக நடக்குது. அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் இது எல்லாமே நடக்கிறது எதுவுமே லீகலாக நடக்கலை. இப்போ வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு பப் நடத்துகிறோம், அதுக்கான லைசன்ஸ் வாங்கி அவங்க நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதில் உள்ள என்ன நடக்குது அப்படின்றது வெளியே யாருக்குமே தெரியாது. பெரிய அளவில் அங்கே வெளி ஆட்களை அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அவங்க ரெகுலராக வரக்கூடிய கஸ்டமர்ஸை மட்டும்தான் அதுக்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஃபோன்ஸை வந்து பெரும்பாலும் அதுக்கு உள்ளே எடுத்து போகிறதுக்கு அனுமதி இருக்காது. பவுன்சர்ஸ் வந்து வெளியவே தடுத்துருவாங்க. ஸோ அதனால் உள்ளே என்ன நடக்குது அப்படின்றது இப்போ வெளியே யாருக்குமே தெரியாது. ஸோ இதனால தான் ஒரு மறைமுகமாக நடக்கக்கூடியது சட்டத்துக்கு புறம்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கஞ்சா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம், இதனால் வந்துட்டு ரொம்ப பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதை வந்துட்டு போராடியும் இதை மூடணும்னு சொல்கிறாங்க. நான் இப்போ வரைக்கும் அது நடந்ததாக தெரியல.
கள்ளச்சாராயம், கஞ்சா, டாஸ்மாக் சரக்கு இதெல்லாம் வந்து நம்ம மூடணும், இதெல்லாம் புழக்கத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஆனால் ஒரு அளவுக்கு தான் இருக்குது. இது ஒரு ஸ்டேஜ், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதை விட நிறைய போதைப் பொருள்லாம் புழக்கத்தில் இருந்துகிட்டு இருக்குது. நம்ம சொல்லி தெரியணும் அப்படின்னு இல்லை, காவல் நிலையங்களில் பதிவாகக்கூடிய வழக்குகளை நம்ம எடுத்து பார்த்தாலே தெரியும். ஏன்னா காவல் நிலையங்களில் அந்த அளவுக்கு இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் பயன்படுத்துகிறவங்களும் அப்புறம் அதை விற்பனை செய்கிறவங்களும் அந்த அளவுக்கு கைது செய்யப்படுறாங்க. அந்த அளவிற்கு இன்னும் தொடர்ந்து அது போன்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுட்டு தான் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா இன்னும் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் இந்த மாதிரியான போதைப் பொருட்களுடைய புழக்கம் அதிகரிச்சுட்டு இருக்கிறத தான் பார்க்க முடியுது.
ஏன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாஃபர் சாதிக் வழக்கிலேயே நம்ம பார்த்துருப்போம். அங்கே வந்துட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கஞ்சாவை தவிர்த்து இந்த மெத்தப்பட்டேன் இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா
ஜாபர் சாதிக்குடைய வழக்கில் கஞ்சாலாம் கிடையவே கிடையாது.
மெத்தப்பட்டேன் தான் இன்ஜெக்ஷனை தவிர்த்து கூட
மெத்தபெட்டமைனை தான் இங்கிருந்து அதை வந்து வெளிநாடுகளுக்கு கடத்தினார் அப்படின்றது தான் வழக்கு. ஜாபர் சாதிக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்றதெல்லாம் இன்னும் எந்த விசாரணையிலையும் வெளிவரல. ஆனால் அந்த வழக்குக்கும் இந்த நடிகை மீனா கைது செய்யப்பட்ட வழக்குக்கும் ஒரே ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மெத்தபெட்டமைன் அப்படின்றது தான். அவங்க வந்து மெத்தபெட்டமைனை கடத்தினாங்க அப்படின்ற வழக்கு அது. இதுக்கு மெத்தபெட்டமைனை அவங்க வந்து இவங்க விற்றாங்க அப்படின்ற ஒரு வழக்கு தான் இது. ஸோ இதன் அடிப்படையில் இந்த மீனா கிட்ட விசாரணை நடத்துனதுல நிறைய விஷயங்கள் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நடிகையே வந்துட்டு இந்த போதைப் பொருள் கடத்துறாங்க. அது காவல்துறைக்கு தெரியாமல் இருக்குமா, இல்லை மற்றவங்களுக்கு தெரியாமல் இது பண்ணுறாங்களா? யார் இவங்க பின்னாடி இருந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க?
இல்லை காவல்துறையினருக்கு தெரியாமல் நடக்குதா, இல்லை காவல்துறையினருக்கு தெரிஞ்சே நடக்குதா அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இவங்க காவல்துறைக்கு தெரியாமல் இவங்க கடத்தணும் அப்படின்றத விஷயத்த என்ன ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பார்சலாக பெருசாக எடுத்து போயிடலாம் இவங்க வந்து டெலிவரி பண்ணலை. இல்லை அவங்க யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு அந்த போதைப் பொருளை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்றத வந்து இவங்க எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சின்ன 10 கிராம் பாக்கெட்டில் ஒரே ஒரு சின்னதாக தான் இவங்க இது பண்ணுவாங்க. விற்கிறவங்க கிட்ட தான் வாங்கியிருக்காங்க, இவங்க டீலர்கிட்டேருந்து இந்த நடிகை வாங்கலை. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஏற்கனவே ஒருத்தவங்க விற்கிறவங்க இருப்பாங்கல்ல, அவங்க கிட்டேருந்து வாங்கி இவங்க வந்து அதை ஒரு 3000 ரூபாய் அதிகமாக வச்சு விற்றுட்டு வந்தேன் அப்படின்னு தான் இவங்க காவல்துறையுடைய விசாரணையிலே சொல்லியிருக்காங்க. 10 கிராம் பாக்கெட்டை ஒரு ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு போயிட்டா எப்படி தெரியும்?
ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு ம்.
ஸோ இந்த மாதிரி தான் இவங்க வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதனால தான் பெரிய அளவில் இவங்க மேலே சந்தேகம் வராமல் இருந்திருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் கூட காவல்துறையினர் வந்து இது போன்ற விஷயங்களை வந்து தீவிரமாக விசாரணை பண்ணிட்டு இருப்பாங்க. காவல்துறையினருக்கு அந்த தகவல் தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. இது போன்ற விஷயங்களை அவங்க துப்பறிஞ்சு தடுக்கணும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அப்படி காவல்துறையினருக்கே தெரியாமல் இவங்க பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய விசாரணையில் இவங்க வந்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, பல்வேறு நபர்களுக்கு இதில் தொடர்பு இருக்குது அப்படின்றதையும் இவங்க சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறையினர் இன்னும் அந்த டீட்டெயில்ஸ்லாம் வெளியிடல. 4 பேருடைய பேரை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க வாட்ஸ்அப் குரூப் மட்டும் இல்லை, இவங்க வந்து கஸ்டமர்லாம் அந்த போதைப்பொருள் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க கஸ்டமரை வந்து பிடிப்பாங்கல்ல, நம்ம இதை விற்கணும் அப்படின்றதுக்காக.
ஆமாம் ஆமாம். ம்.
அதுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்ஸ்டாகிராம் மூலயமா நிறைய பேரை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் போயிட்டு இந்த மாதிரி அப்ரோச், நார்மலாக ஒரு நடிகை பேசுகிறாங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நடிகை மெசேஜ் பண்ணுறாங்க, நீங்கள் ரிப்ளை பண்ணுவீங்களா?
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து இவங்க வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்க யார், என்ன படங்களில் நடிச்சிருக்கோம், சீரியலில் இந்த மாதிரி நடிச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட அப்படியே பேசுறது. அவங்கக்கிட்ட பேசி ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான போதைப்பொருள் வேணுமா அப்படின்ற மாதிரி நாசூக்காக கேட்டு, ஸோ வேணும்னு சொல்கிறவங்கள பணத்தை வாங்கிக்கிட்டு இவங்க வந்து அதை பண்ணுறது வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. இதுதான் பெரிய அளவில் காவல்துறையினர் வந்து உன்னிப்பாக இதை வந்து விசாரிக்கணும்.
ம்.
இதில் இவங்களுடைய மொபைலை வந்து காவல்துறையினர் வந்து பறிமுதல் பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
அதுதான். ம்.
அதில் யார் யாரெல்லாம் அதில் இருக்காங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட்டே போலீஸ் வந்து தயார் பண்ணியிருக்காங்க.
இன்னும் அதை அறிக்கை இடலை. இப்போ அதுதான் நானும் கேட்க வந்தேன்.
இன்னும் அதை வந்து வெளியே சொல்லலை.
ம்.
ஆனால் யாரோடைய நம்பர்லாம் அந்த ஃபோனில் இருக்குது, யாரோட அக்கௌண்ட்டு, அதாவது நம்ம இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் யார் யாரையெல்லாம் இவங்க தொடர்பு கொண்டிருக்காங்க, யாரெல்லாம் இவங்ககிட்ட அந்த போதைப் பொருளை வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட்டையும் காவல்துறையினர் தயார் பண்ணி வச்சுருக்காங்க.
ம். அதை எப்போ வெளியிடுவாங்க?
அவங்கள கட்டாயமாக விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வருவாங்க. கட்டாயமாக யாரெல்லாம் பயன்படுத்தினாங்களோ அவங்களும் கூட விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வருவாங்க. இன்னும் அவங்க வேறு யாருக்கிட்டெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற தகவலை போலீஸார் கட்டாயமாக திரட்டுவாங்க. ஸோ இந்த செயின் வந்து எந்த அளவுக்கு நீளம் அப்படின்றது இன்னும் போக போக தான் தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் யார் இவங்களுக்கு மெயின் டீலராக இருந்து இவங்களுக்கு சப்ளை பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்துகிட்ருக்கு. காவல்துறையினர் அது சார்ந்து தான் இப்போ விசாரணைகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க சினிமாவிலையும் நடிகையாக இருக்கிறதால சினிமா பிரபலங்களுக்கு யாருக்காவது இவங்க வந்து போதைப் பொருளை விற்பனை செஞ்சுருக்காங்களா, இப்போ வந்து சினிமா பிரபலங்களுக்கு இவங்க விற்பனை செஞ்சுருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துக்கிட்டு இருக்கு எல்லார் மத்தியிலும். காவல்துறையினரும் அந்த கோணத்தில் விசாரணைகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்த நடிகை மீனா சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் அவங்க நடிகர்களுக்கு தொடர்பு இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிய வரும்.
ஓகே ஜெயக்குமார், இன்னும் அடுத்தடுத்த விசாரணையில் இன்னும் என்னென்ன நடக்கிறதுன்ட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வணக்கம்.